வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q1 result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடியது லூபின். சப்சிக்வெண்ட் குவார்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஃபாலிங் கமெண்ட் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் பெரிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டை 2225ன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 1894ங்கிற லெவல்ல ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷன் செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி 1 இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி இது வந்து அண்டர் வேல்யூன்னு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்றாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி வித்தின் the theoretical லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். எப்போ இபிஎஸ் ஓட டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ இல்லை டிக்ரீஸ் ஆகுதோ அப்போ கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். பீட்டா ஸ்கோர் 0.81 அப்படிங்கிறதுனால நார்மல் வாலட்டாலிட்டி அப்படிங்கிறதையும் கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட்லைன்ல பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டோடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டா பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 13% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. அதே மாதிரி ஆனுவலைஸ்டா இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் 26% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் குவார்டர்லின்னு நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட 5% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. அதே மாதிரி இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் குவார்டர்லின்னு பார்க்கும்போது 1.6% குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் பார்க்கலாம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் 2025 ஜூன் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ 12% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 52% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி Q to Qன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 600 கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அது நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 500 கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட்டும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நான் தோராயிரமா ரவுண்டட் ஃபிகரா சொல்றேன். இந்த நிலையில இவங்களுடைய இந்த குவார்டருக்கான இபிஎஸ் 26.7ன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் கிட்டத்தட்ட 10 பாயிண்ட் கூட எடுத்திருக்கிறாங்க. அதனால இபிஎஸ் உடைய லெவல் பார்த்தோம்னாக்க இபிஎஸ் ஓட டிடிஎம் லெவல் 81ன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் கிட்டத்தட்ட 9 பாயிண்ட்டுக்கு மேல கூட இருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல நம்ம இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்த்தோம்னா கண்டினியூஸா இவங்களுக்கு வந்து ஒரு 14 குவார்டர் இருக்கு. 14 குவார்டர்ல 3 குவார்டர் கழிச்சோம்னா கிட்டத்தட்ட 10 குவார்டரா வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கிறதையும் கவனத்தில் எடுத்துக்கிறோம்.
இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 1.80% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷனல்ஸ் அவங்களுடைய ஹோல்டிங்கை 0.08% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து 0.21% கம்மி பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் உடைய கரண்ட் ஹோல்டிங் 19.4ஆவும், இன்ஸ்டிடியூஷன்ஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் 46.8ஆவும், எஃப்ஐஎஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் 21.2ஆவும் இப்போ இருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது book value 342, fair price 790, current price 1899. Fair price current ப்ரைஸோட ratio 2.40ன்னு இருக்கு. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். யூஸ்வலாக நம்ம இந்த இடத்துல ரெசிஸ்டன்ஸாக அசியூம் பண்ணக்கூடியது ஃபர்ஸ்ட் லெவல்னா 1 1.5, செகண்ட் லெவல்னா 2 2.5. 2 2.5 கிட்டக்க வரும்போது அது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாக டேர்ன் ஆகும். அதனால நம்மளுடைய அசம்ஷனில் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். இவங்களுக்கு சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னால் 2.5 கடந்து ட்ரேடர்ஸ் எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி வந்தால் 4, 4.5, 5 அப்படிங்கிற ரேஞ்சுக்கும் கொண்டு போகலாம். அது எக்ஸ்ட்ராடினரி க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தால். இந்த நிலையிலிருந்து இப்போ இவன் வந்து சப்போஸ் கரெக்ஷன் எடுக்கிறான்னா நம்ம ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் சப்போர்ட்னு எடுக்கிறது 2.25 அப்படின்னு நம்ம எடுக்கலாம். அந்த சைடு நமக்கு வந்து அப்சைட்னாக்க 2.5 அப்படிங்கிற இந்த ரேஞ்சு இந்த இடத்துல நம்ம வந்து பார்க்கலாம். இது fair price current price ratio base பண்ணி வரக்கூடிய ரேஞ்ச். அடுத்த குவார்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் நம்ம வந்து இதோடைய மூவ்மெண்ட்டை இபிஎஸ் உடைய டிடிஎம்ல அனலைஸ் பண்றோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் 81, அதை ஆவரேஜ் பண்ணும்போது 20.25ன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை நெக்ஸ்ட் குவார்டருக்கான எக்ஸிட் ஆக போகிற 18.7ஓட கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் கிட்டத்தட்ட நமக்கு வந்து 1.5 டைம்ஸ்க்கு வந்து கூட இருக்கு. இதோட இன்ஃபரன்ஸ் ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே உடைக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மி. அதே சமயத்தில் ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் Q1 காட்டிலும், Q1ங்கிறது 26.7, அதை காட்டிலும் இவன் வந்து ஆவரேஜ் வந்து கம்மியாக இருக்கு, கிட்டத்தட்ட 6 பாயிண்ட்டுக்கு மேலே கம்மியாக இருக்கு. அதனால ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுங்கிறது சந்தேகத்துக்குரியதா இருக்கு. ஸோ ப்ரீவியஸ் குவார்டருடைய லோ அண்ட் ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட் அப்படிங்கிறது ஒரு ரேஞ்சா இந்த இடத்துல நமக்கு ஃபார்ம் ஆகுது. இந்த இபிஎஸ் உடைய டிடிஎத்தை சப்சிக்வெண்ட் குவார்டருக்கு நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணும்போது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல புல்லிஷ் ட்ரெண்டாக இருக்கும்போது இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 1123லேருந்து 1580ன்னு காட்டுது. ஆனால் இப்போ இவன் இதை தாண்டி தான் போய்கிட்டு இருக்கிறான். சப்போஸ் ட்ரேடர்ஸ் கரெக்ஷன் எடுத்து நல்ல லீடு எடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் இந்த 1580 அப்படிங்கிறத நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். ஆனால் இப்போ இவன் இந்த ரேஞ்சை தாண்டி இருக்கிறதுனால எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நமக்கு என்ன ப்ரைஸ் ரேஞ்ச் கிடைக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அது சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம்.
இப்போ நம்ம சார்ட்ல வந்து எப்படி மார்க் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொன்னாக்க, பாட்டம் சைடு பிபியோட ஜோன் ஃபுல்லாக மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம பிபியோட ஜோன்ங்கிறது பிபியோட பாட்டம், பிபி, பிபியோட டாப், அது ஃபுல்லாக மார்க் பண்ணியிருக்கிறோம். தென் சப்சிக்வெண்ட்டாக R2 வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறோம். இது குவார்டர்லி ரேஞ்சுக்கு. R2வை கடந்தாங்கன்னா ஆனுவலைஸ்டு ரேஞ்சுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரெண்டு ரேஞ்ச் AR1 வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்போ இதோடைய ப்ரைஸ் ஓவர் வியூ பார்ப்போம். பிபியோட பாட்டம் 1268லேருந்து 1365, பிபி 1452லேருந்து 1504, பிபியோட டாப் 1653லேருந்து 1709, R1 1830, 1873, sorry, R1 1873லேருந்து 1933. R1ஐ கடக்கும்போது R1 R2ஓட மிட் பாயிண்ட்டு 2109லேருந்து 2175, R2 2365லேருந்து 2437. அதுக்கு மேலே ஆனுவலைஸ்டுக்கே சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு மேலே போகிறோம் அப்படின்னு சொன்னால் நம்ம கவனத்தில் இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது ஃபர்ஸ்ட் லெவல் ரெசிஸ்டன்ஸ் 2641லேருந்து 2718, அதை கடந்து போனான்னாக்க 2829. இதை நம்ம வந்து மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். ஏன் நம்ம அந்த ஆனுவலைஸ்டையும் இப்போ பார்க்குறோம்னா, திடீர்னு இவங்க மார்க்கெட்டை ஏற்ற ஆரம்பிச்சாங்கன்னா அப்போதைக்கு நமக்கு ரெஃபரன்ஸ்க்கு வேணுமேனு இப்போ நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். இப்போ ப்ரீவியஸ் குவார்ட்டரில் என்ன மூவ்மெண்ட் நடந்திருக்குன்னு பார்ப்போம். ப்ரீவியஸ் குவார்ட்டரில் R1 அதை உடச்சி கொஞ்சமாக கீழே இறங்குற மாதிரி இறங்கிட்டு அவன் டவக்குன்னு திருப்பி அந்த ஜோனுக்குள்ளேயே போயிட்டு மிட் பாயிண்ட்டை கீழே மேலே உடைக்காம எகைன் திருப்பி R1க்குள்ளேயே சப்போர்ட் எடுத்துக்கிட்டு அந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்கிறான். இப்போ அவன் மேலே போகிறான் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய இங்கே பார்த்த மாதிரி ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மி. அப்படிங்கிறதுனால இவன் இந்த மிட் பாயிண்ட் டு R1ங்கிற இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சப்போஸ் ட்ரேடர்ஸ் இது வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கரெக்ஷன் எடுக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா எய்தர் பிபியோட டாப்போ இல்லாட்டி பிபிஓ இது சப்போர்ட் பாயிண்டாக ஆக்ட் ஆக வாய்ப்பு இருக்கு. சப்போஸ் ப்ரீவியஸ் குவார்ட்டரோட ஹைட்டை ஆக்சுவல் ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடி நல்ல ரிசல்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு ட்ரேடர்ஸ் அசம்ஷன்ஸ்ல மேலே ஏற்றி கொண்டு போறாங்க அப்படிங்கும்போது இந்த ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை அடுத்த குவார்ட்டருக்கு உடைக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்க நம்ம கவனத்தில் இருக்கக்கூடியது 2365லேருந்து 2437. ஆனுவலைஸ்டாக மூவ்மெண்ட் எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் 2641லேருந்து 2718, அதை கடந்து போறாங்கன்னா 2829. இதெல்லாம் அடுத்த குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இருக்கக்கூடிய பாசிபிலிட்டிஸ். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.